2026ஆம் ஆண்டிற்கான ஒரு ஒரு ராசிக்குண்டான ராசி பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில அடுத்ததா கும்பராசிக்கான ராசி பலன் பத்தி பார்க்கலாம்.
2026 கும்பராசி. கும்ப ராசியில் ராகு பகவான், 2ஆம் இடத்தில் சனி பகவான், 7ஆம் இடத்தில் கேது பகவான். ராசியுடைய அதாவது வருடத்துடைய ஆரம்ப காலகட்டத்தில் ராசிக்கு குரு பார்வை அப்படிங்கிறது இருக்கு. இந்த 5 மாதங்கள் உங்களுக்கு சிறப்பான காலகட்டம். கிட்டத்தட்ட குருவும் ராகுவும் பார்த்துக்கக்கூடிய இந்த சூழ்நிலையானது குரு வக்ரகதியிலிருந்து பார்க்க போறாரு. ஸோ ரெண்டுமே வக்ர கிரகங்கள் போல செயல்பட போகுது. உங்களுக்கு முதல் 5 மாதம் அப்படிங்கிறது மிகப்பெரிய யோகத்தையும் முன்னேற்றத்தையும் மதிப்பு மரியாதையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். வாக்குஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால பேச்சு சம்மந்தப்பட்ட விஷயங்களை யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது. இது சார்ந்த விஷயங்களை மட்டும் கவனமாக இருக்கணும். ஆனாலும் பேச்சின் மூலம் ஒரு வருமானத்தை அமைத்து தரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருடம் முழுவதுமே இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கு. கும்பராசியில் ராகு என்ன செய்வார்? ராகு வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய நெருக்கமாக நெருங்க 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 வந்து உணர்ச்சி வசம், அதாவது சந்திரன்கிறது மனோகாரகன், அந்த உணர்ச்சிக்கு உண்டான கிரகம். அதோட ராகு நெருங்க நெருங்க எல்லா விஷயத்துக்கும் இம்மீடியட்டாக ரியாக்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. இது வரைக்கும் எதுக்கும் பெருசாக கோவப்பட மாட்டாங்கன்னாலும் கூட இனிமே நடக்கக்கூடிய செயல்பாடுகளில் கொஞ்சம் கோபமோ அல்லது அழுகையோ ஏதோ ஒரு எமோஷன் அவங்கள சுற்றி சுற்றி வந்துட்டே இருக்கும். இல்லாததை இருப்பது போல் காட்டும், ஒரு மாய தோற்றத்தை உருவாக்கும், எதிர்பார்ப்புகளை அதிகமாக்கும். ஸோ இந்த இடத்துல மட்டும் கும்பராசிக்காரர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இது எதுக்காக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, டீனேஜ் ஏஜில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையோ அல்லது வேலையில் ஒரு எதிர்பார்ப்பு கிரியேட் பண்ணி வச்சுருக்கீங்க, ஒரு நபரை ரொம்ப அதிகமாக நம்புறீங்கிற பட்சத்தில் அது உங்களுக்கு நிரந்தரம் இல்லாமல் போவதற்கோ அல்லது அந்த நம்பிக்கை ரீதியாக ஒரு மன உளைச்சலை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயம் இருக்குது. 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட தொழில், நீங்கள் பார்ட்னர்ஷிப் போட்டு தான் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த நேரத்தில் நிறைய கிளாஷஸ் வரும். இன்கேஸ் உங்கள் மேரீடு ஆனவங்க கும்பராசிக்காரங்க யாராவது இருக்கீங்க அப்படின்னா அவங்க ஹஸ்பண்ட் வந்து வெளியூர் போய் நான் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாருன்னா நீங்கள் தாராளமாக அனுப்பலாம். இந்த நேரம் அது ஒரு சுபப்பிரிவாக அமைஞ்சிறதுனால தற்காலிகமாக இந்த காலகட்டம் கடந்ததும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையானது மறுபடியும் சந்தோஷமான ஒரு சூழலுக்கு வரும். 6ஆம் இடத்துக்கு ஜூன் 2ஆம் தேதிக்கு மேல் குரு பகவான் வரார். இந்த இடத்துல மட்டும்தான் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வருமானத்தில் குறை வைக்க மாட்டார், ஏன்னா 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ வருமானத்தில் குறை கிடையாது. ஆனால் எங்கே நீங்கள் கவனிச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன், உடல் நலம் சம்மந்தப்பட்ட கோளாறுகள், இந்த மாதிரியான விஷயங்களில் கவனமாக இருக்கணும். குறிப்பாக வேலை செய்யக்கூடிய இடங்களில் சக நண்பர்களோட நீங்கள் என்னதான் ஃப்ரெண்ட்லியாக இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களாலே ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வேலை சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. யாரையும் நீங்களாக போய் யாரையும் பகச்சிக்க வேண்டாம். இடமாற்றத்திற்கோ வேலை மாற்றத்திற்கோ முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். கடன் வாங்கி நான் ஒரு ஜுவல் வாங்கிக்கலாமா, ஒரு அசட் மாதிரி நான் ஏதாவது சேர்த்து வைக்கலாமான்னா தாராளமாக பண்ணலாம். ஏதோ உங்களால் முடிஞ்சது ஒரு சின்ன அசட்டாக உருவாக்கி வைக்கும்போது தேவைப்பட நேரத்தில் ஒரு பயன்பாட்டுக்கு வரும், அதில் மாற்றம் கிடையாது. ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ஆனவர் உங்களை பிரம்மாண்டமாக யோசிக்க வச்சு ஏதாவது ஒரு சின்ன சிக்கலில் மாட்ட வைப்பார். அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தில் யாராவது உங்கள் மனதுக்கு பிடிச்ச ஒரு சித்தர் வழிபாடோ அல்லது முன்னோர்கள் வழிபாடோ நீங்கள் தொடர்ந்து செய்யறது மூலியமா உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்ற வாய்ப்புகள் இருக்கும். பயம் அப்படிங்கிறதும் பதட்டம் அப்படிங்கிறதும் இந்த நேரத்தில் அதிகமாக இருக்கும்.
ஸோ அவங்களுக்கு உண்டான வழிபாடு அப்படிங்கும் பொழுது நீங்க என்ன சொல்றீங்க?
கும்பராசிக்காரர்கள் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ராசியில ராகு பகவான் இருக்கிறதுனால இவங்க அமாவாசை தினத்தன்று ஒரு உக்ர தெய்வத்துடைய வழிபாடு எடுக்கும் பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக நாகப்புத்து சார்ந்த இடங்கள் இருந்தால் போயிட்டு வாங்க. ஏன்னா நாகப்புத்து இருக்கக்கூடிய இடத்துல இயற்கையாகவே ஈர்ப்பு சக்திங்கிறது அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல போய் நீங்கள் வழிபாடு பண்ணும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அதற்குள்ளே இருக்கக்கூடிய சித்தரோ அல்லது தெய்வ சக்தியோ உங்களுக்கு உடனிருந்து வழி நடத்தும்.
தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்கான ராசி பலன்கள் வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து நம்ம Astro Tamizha சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.